Tamil நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது share market academy. இந்த வீடியோவில் zerodha kite trading பிளாட்ஃபார்மில் ஃபண்ட்ஸ் பேஜில் உள்ள ஒவ்வொரு டேர்ம்ஸோட மீனிங் என்ன, இதில் உள்ள வேல்யூஸ்லாம் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் zerodha kite trading பிளாட்ஃபார்மை ஓப்பன் பண்ணிவிட்டு டெஸ்க்டாப்லேயோ இல்லை மொபைல் ஆப்லேயோ ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே நிறையா டேர்ம்ஸ் வந்து ஷோ ஆகும். Available margin, used margin, available cash, opening balance, pay in, pay out, span, delivery margin, exposure, total collateral, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து ஷோ ஆகும். ஈக்விட்டி அப்படிங்கிற கேட்டகரியிலையும் ஷோ ஆகும், கமாடிட்டி அப்படிங்கிற கேட்டகரியிலையும் ஷோ ஆகும். நீங்கள் ட்ரேட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே வேல்யூஸ் எல்லாமே இருக்கும். சம்டைம் அவைலபிள் மார்ஜினில் கொஞ்சம் ஷோ ஆகும், யூஸ்டு மார்ஜினில் கொஞ்சம் ஷோ ஆகும், அவைலபிள் கேஷில் கொஞ்சம் ஷோ ஆகும். ஸோ இதுக்கெல்லாம் மீனிங் என்ன, ஒவ்வொன்றுக்கும் அதோட மீனிங் என்ன, இந்த வேல்யூஸ் எல்லாம் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். Okay, first available margin. Available margin அப்படின்னா நீங்கள் ஒரு நியூவாக ட்ரேட் எடுக்கிறதுக்கு ரெடியாக அவைலபிளாக உள்ள அமௌண்ட்டு தான் பார்த்தீங்கன்னா அவைலபிள் மார்ஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அவைலபிள் மார்ஜினில் போத் கேஷ் அண்ட் கொலட்ரல் ரெண்டுமே சேர்ந்து தான் இங்கே ஷோ ஆகும். கேஷ் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிருக்க அமௌண்ட்டு. கொலட்ரல் அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு ஸ்டாக்கை பிளெஜ் பண்ணி வச்சிருக்கோம், அது மூலியமாக நமக்கு மார்ஜின் கிடைக்கிது அப்படின்னா அந்த மார்ஜினுமே அவைலபிள் மார்ஜினில் சேர்ந்து வந்து ஷோ ஆகும். அண்ட் இப்போ நீங்கள் வந்து இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணுறீங்க, இன்னைக்கே பை பண்ணி இன்னைக்கே செல் பண்ணியிருக்கீங்க, அது மூலியமாக உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு அப்படின்னா அந்த ப்ராஃபிட் அமௌண்ட்டுமே அவைலபிள் மார்ஜினில் ஆட் ஆகி உங்களுக்கு ஷோ ஆகும். அப்போது நம்ம சிம்பிளாக என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவைலபிள் மார்ஜினில் என்ன அமௌண்ட் ஷோ ஆகுதோ அந்த அமௌண்ட்டுக்கு நம்ம ட்ரேட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது யூஸ்டு மார்ஜின். யூஸ்டு மார்ஜின் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்டாக்கையோ இல்லைன்னா ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸையோ பை பண்ணுறதுக்கு ஒரு அமௌண்ட் பே பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த அமௌண்ட் தான் பார்த்தீங்கன்னா யூஸ்டு மார்ஜினில் ஷோ ஆகும். அட் the same time இப்போ நீங்கள் இன்ட்ராடே ஈக்விட்டி எஃப்என்டோல லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்டு மார்ஜினில் ஷோ ஆகும். நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் போடுறீங்க, அந்த ஆர்டருக்கு வந்து அமௌண்ட் வந்து பிளாக் பண்ணியிருக்கு அப்படின்னா அந்த அமௌண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்டு மார்ஜினில் ஆட் ஆகி தான் உங்களுக்கு ஷோ ஆகும். மூணாவது அவைலபிள் கேஷ். அவைலபிள் கேஷ் அப்படிங்கிறது உங்களோட அக்கௌண்ட்டில் இருக்கிற கரண்ட் கேஷ் பேலன்ஸை தான் அவைலபிள் பேலன்ஸ் அப்படிங்கிற காலமில் வந்து ஷோ ஆகும். இதை நீங்கள் சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவைலபிள் கேஷில் என்ன அமௌண்ட் ஷோ ஆகுதோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஃபுல் அமௌண்ட்டை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். நிறைய பேர் என்ன கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவைலபிள் மார்ஜினில் ஷோ ஆகுற அமௌண்ட்டை அப்படியே வித்ட்ரா போடுறாங்க. அந்த அமௌண்ட் வித்ட்ரா போடக்கூடாது.
அவைலபிள் கேஷில் என்ன அமௌண்ட் ஷோ ஆகுதோ அந்த அமௌண்ட் தான் நீங்கள் வித்ட்ரா பண்ணுறதுக்கான eligibility amount. Next opening balance. Opening balance அப்படின்னா இன்னைக்கோட டே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது மார்க்கெட் வந்து நைன் ஃபிஃப்டீனுக்கு ஓப்பன் ஆகும் இல்லையா, அதற்கு முன்னாடி உங்களோட ட்ரேடிங் அக்கௌண்ட்ல இருக்கிற அவைலபிளான கேஷை தான் ஓப்பனிங் பேலன்ஸ் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பேயின். பேயின் அப்படின்னா இன்னைக்கோட டேல உங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்து உங்களோட ட்ரேடிங் அக்கௌண்ட்டுக்கு ஃபண்டு ஏதாவது டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பேயின்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். பே அவுட் அப்படின்னா இன்னைக்கோட டே, இன்னைக்கோட ட்ரேடிங் டேல நீங்க ஏதாவது வித்ட்ரா போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த வித்ட்ரா பண்ற அமௌண்ட், நீங்க ரெக்யூஸ்ட் பண்ண அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பே அவுட் செக்ஷன்ல ஷோ ஆகும். நெக்ஸ்ட் ஸ்பேன். ஸ்பேன் அப்படின்னா standard portfolio analysis for risk. இதை நீங்க சிம்பிளா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ்ல நம்ம ஏதாவது ஒரு பொசிஷன் எடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு அண்டர்லைங் செக்யூரிட்டியை நம்ம வந்து பை பண்றோம், இல்லைனா ஏதோ சம்திங் ஏதோ செல் பண்றோம் அப்படின்னா பிரைஸோட வொலாட்டிலிட்டி காரணமா எக்ஸ்சேஞ்ச் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இன்னைக்கு மேக்ஸிமம் இது எவ்வளோ லாஸ் போகும் அப்படிங்கிறத சம்திங் அவங்க ஒரு கால்குலேஷன் வச்சு டிட்டர்மைன் பண்ணி நம்மக்கிட்டேருந்து ஒரு அமௌண்ட்டை வந்து பிளாக் பண்ணுவாங்க. அதுதான் ஸ்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சேம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்போஷர் அப்படின்னு இருக்கும். ஸோ அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா சேம் தான். அதாவது இண்டெக்ஸ் ப்ரைஸ்லேருந்து மேக்ஸிமம் வந்து டூ பர்சன்டேஜ் வந்து பிளாக் பண்ணுவாங்க எக்ஸ்போசர் மார்ஜினா. எப்பயுமே நீங்கள் ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்பேன் ப்ளஸ் எக்ஸ்போசர் இந்த ரெண்டு மார்ஜினுமே சேர்ந்து பிளாக் ஆகும். அந்த மாதிரி பிளாக் ஆகிற அமௌண்ட்டை தான் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பேன் அண்ட் எக்ஸ்போசர் காலத்தில் ஷோ ஆகும். இது ரெண்டுக்கும் இடையில டெலிவரி மார்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. டெலிவரி மார்ஜின் அப்படின்னா நம்ம எஃப் அண்ட் ஓல ஒரு பொசிஷன் எடுக்கிறோம்னா ஒரு மார்ஜின் பே பண்ணியிருப்போம் இல்லையா, அதை விட அடிஷ்னலாக நம்ம கிட்டேருந்து பிளாக் பண்ற மார்ஜின் தான் இந்த டெலிவரி மார்ஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஏன் நம்ம பிளாக் பண்றாங்க அப்படின்னா இப்போ வந்து இது பெரும்பாலும் ஸ்டாக் ஆப்ஷன்ஸ்லையும் எம்சிஎக்ஸ்ல நீங்க ட்ரேட் பண்ணும்போது நடக்கும். நீங்க ஸ்டாக் ஆப்ஷன்ஸ்ல நீங்க எக்ஸ்பிரி டே டைம்ல பாத்தீங்க அப்படின்னா லிக்விடேஷன் இருக்காது, அதாவது இல்லிக்விடிட்டியா இருக்கும். அந்த டயத்துல உங்களுக்கு பிசிக்கல் டெலிவரி நடக்கும் இல்லையா, அந்த டைம் வந்து இந்த டெலிவரி மார்ஜின் வந்து பிளாக் பண்ணுவாங்க. அதே போல எம்சிஎக்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா எக்ஸ்பிரி அந்த க்ளோஸ் டு எக்ஸ்பிரி டயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டெலிவரி மார்ஜின் வந்து பிளாக் பண்ணுவாங்க. Next option premium. Option premium அப்படின்னா நீங்க ஆப்ஷன்ஸை வாங்குறதுக்கு பே பண்ண மொத்த அமௌண்ட் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பிரீமியம்ல ஷோ ஆகும். இப்போ நீங்க ஆப்ஷன்ஸை பை பண்ணீங்க அப்படின்னா வேல்யூ வந்து பாசிட்டிவ்ல இருக்கும். இதுவே நீங்க ஆப்ஷன்ஸை வந்து செல் பண்ணிருக்கீங்க, ஷார்ட் பண்ணிருக்கீங்க, ரைட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு ரிசீவ் ஆன அமௌண்ட் பாத்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் வேல்யூல ஷோ ஆகும். ஸோ இதை நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அதாவது ஆப்ஷன் பிரீமியம்ல நெகட்டிவ் அமௌண்ட் ஷோ ஆச்சு அப்படின்னா அவ்வளோ அமௌண்ட் நம்ம பேமெண்ட் பண்ணணுமா அப்படிங்கிறது கிடையாது. நீங்க அதை ஷார்ட் பண்ணிருக்கீங்க, அதனால நீங்க பிரீமியம் அந்த அமௌண்ட் ரிசீவ் பண்ணியிருக்கிறதுனால அது நெகட்டிவ் வேல்யூல ஷோ ஆகுது. நெக்ஸ்ட் கொலட்ரல். கொலட்ரல்ல இங்க ரெண்டு டைப் கொடுத்துருக்காங்க. ஒன்னு லிக்விட் ஃபண்ட்ஸ், இன்னொன்னு ஈக்விட்டி. அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் கொலட்ரல் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஸ்டாக்ஸையோ இல்லைன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸையோ வாங்கி அதை பிளெஜ் பண்ணிட்டு பிளெஜ் பண்ண அமௌண்ட்டை வச்சு நம்ம ட்ரேட் பண்ணுவோம். இந்த அமௌண்ட்டை தான் கொலட்ரல் அமௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன் பிளெட்ஜ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு ஸ்டாக்கை வந்து நூறு ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னு வச்சுப்போம். வாங்கி நீங்கள் டெலிவரியில் வாங்கிட்டீங்க, ஹோல்டு பண்ணியிருக்கீங்க, அதை பிளெட்ஜ் பண்ணுறீங்க, அது மூலியமாக உங்களுக்கு ஒரு எண்பது ரூபாய் கிடைக்கிது. ஓகேங்களா? நூறுரூபா வாங்கினது நூற்றி ஒரு ரூபா, நூற்றி ரெண்டு ரூபா, அது வளர்ந்துக்கிட்டே போகும். ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக அது வளர்ந்துக்கிட்டே போகுது. அதை நீங்கள் பிளெட்ஜ் பண்ணியிருக்கீங்க, எக்ஸ்ட்ரா உங்களுக்கு அதுலேருந்து எண்பது ரூபாய் கிடைக்குது. இந்த எண்பது ரூபா வச்சு நம்ம ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் பண்ணலாம். ஸோ இது நிறைய பெரிய ஆப்ஷன் ட்ரேடர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அதாவது இது ஒரு கல்லிலே ரெண்டு மாங்காய். அதாவது ஒரே அமௌண்ட்டை நீங்கள் ஈக்விட்டிலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, அதே அமௌண்ட்டை வச்சு ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இது இது பேர் தான் வந்து கொலட்ரல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லிக்விட் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிற காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் liquid BeES, E T F or liquid mutual ஃபண்டை பிளெட்ஜ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா கொலட்ரல் லிக்விட் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிற அந்த காலத்தில் வந்து ஷோ ஆகும். இதுவே நீங்கள் ஈக்விட்டி, அதாவது ஈக்விட்டி ஷேர்ஸ் இல்லைன்னா இடிஎஃப் பிளெட்ஜ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது கொலட்ரல் ஈக்விட்டி அப்படிங்கிற காலத்தில் வந்து ஷோ ஆகும். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் கொலட்ரல் அப்படின்னு இருக்கும். டோட்டல் கொலட்ரல் அப்படின்னா இப்போ ஈக்விட்டி அந்த ஈக்விட்டி அந்த கொலட்ரல் அமௌண்ட்டும் ப்ளஸ் வந்து லிக்விட் ஃபண்ட்ஸ் கொலட்ரல் அமௌண்ட் ரெண்டுமே சேர்ந்து கொலட்ரல் டோட்டல் கொலட்ரல் வந்து ஷோ ஆகும். அப்போ டோட்டல் கொலட்ரல் உங்களுக்கு என்ன அமௌண்ட் ஷோ ஆகுதோ அந்த அமௌண்ட் தான் நீங்க வந்து பிளெட்ஜ் பண்ணி டோட்டலா லிக்விட் ஃபண்ட்ஸ் ஈக்விட்டி எல்லாத்தையும் பிளெட்ஜ் பண்ணி உங்களுக்கு அவைலபிளா இருக்கிற அந்த அமௌண்ட் தான் இந்த டோட்டல் கொலட்ரல். இப்போ பக்கத்துல உள்ள கமாடிட்டி செக்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த கொலட்ரல் ஆப்ஷன் மட்டும் இருக்காது. ஏன்னா கமாடிட்டி ட்ரேடிங் எம்சிஎக்ஸ் அப்படிங்கிறது ஒரு தனி எக்ஸ்சேஞ்ச். ஸோ அதில் அங்கே நம்மளால பிளெட்ஜ் பண்ணி அந்த அமௌண்ட்டை வச்சு நம்மளால ட்ரேட் பண்ண முடியாது. ஏன்னா அங்கே ஈக்விட்டி கிடையாது இல்லையா? ஸோ அதனால அந்த கொலட்ரல் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கமாடிட்டிக்கு கிடையாது. ஸோ இப்போ உங்களுக்கு zerodha ஃபண்டு பேஜில் ஷோ ஆகிற எல்லா டேர்ம்ஸோட மீனிங் வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் zerodha வந்து demat அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா zerodha demat account open பண்ணுறதுக்கான அஃபிஷியல் அக்கௌண்ட் ஓப்பனிங் லிங்க் நான் அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி வீட்டில் இருந்தே மொபைல் மூலம் நீங்கள் ஃப்ரீயாக அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு பர்சனலாக கைட் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடாக நிறைய இன்ஃபர்மேஷன் அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா share market academy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
Investments in securities market are subject to market risks. Read all the related documents carefully before investing.